இறையருள் முருகப்பெருமானின் தளபதியாக வீட்டிருந்த வீரபாகு தேவனுடைய வாரிசுகளான தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று சொன்ன தெய்வ திருமணர் ஐயா பசுமன் முத்ராமலிங்க தேவரையும் ஏழை எளிய மாணவர்களுக்கெல்லாம் கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்ட கல்வி தந்தை அமரர் மூக்கையா தேவரையும் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை குலநடுங்க வைத்த பூலித்தேவன் சின்னமருது பெரிய மருது வேலுநாச்சியார் முத்துவடுகாத தேவரையும் மதுரையிலே தமிழ் சங்கம் வைத்து தமிழ் தொண்டாட்டிய வள்ளல் பாண்டித்துறை தேவரையும் இளைஞனே உன் ரத்தத்தை கொடு இந்த தேசத்திற்கு சுதந்திரத்தை தருகிறேன் என்று சொன்ன வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸையும் விடுதலை வேங்கை வாழுக்கு வேலி அம்பலத்தையும் இவர்கள் அனைவரையும் இளும் மலர் பாதங்களை தொட்டு வணங்கி ஆண்ட பரம்பரை அடங்காது வரலாறு மாறாது என்ற சொல்லிற்கேற்ப தர்மத்திற்கு எதிராக எதிர்ப்பவன் எவனாக இருந்தாலும் அடிப்பவன் நாமாக இருப்பேன் என்ற வீரமிக்க கொள்கை கொண்ட இயக்கமாம் தென்னிந்திய இந்திய பார்வக்கின் சார்பாக முதல்கெண் என் பணிவான வணக்கத்தையும் மரியாதையும் தெரியப்படுத்தி கொண்டு தேனி மாவட்டம் இந்து மக்கள் கட்சி சார்பாக கம்பன் நகரிலே நடக்கிற பத்தாண்டு கால பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கூடிய தமிழ் திரு அர்ஜுன் சம்பத்ஜி அவர்களே இதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தம்பி காமேஸ்வரன் அவர்களே ரம்யா அவர்களை முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் தெய்வம் அவர்களே ஹரிஹரன் அவர்களே இப்ராஹிம் அவர்களே சரஸ்வதி அவர்களே தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நகர ஒன்றிய மாநில பொறுப்பாளர்களே நாங்கள் தொண்ணூறு சதவீதம் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம் ஸ்டாலின் நாங்கள் தொண்ணூத்தி சதவீதம் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம் துரைமுருகன் நாங்கள் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் கனிமொழி இது எது உண்மை தேர்தல் பிரச்சாரத்திற்கு முன்பாக திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு குடுகுடுப்பக்காரன் மாதிரி அவங்க சாதாரணம் நினைக்க கூடாது சாமக்கோடாங்கி மாறி ஒரு கையில் ஒரு குச்சியோட ஊர் ஊரா ஒரு பெட்டி எடுத்துக்கிட்டு வந்தார் அந்த பெட்டியில அவர் வருவதற்கு முன்பாக பெட்டி வரும் செம்பு வரும் நவீன நாட்டாமை போல ஊர் ஊரா சுத்தி வந்தார் ஸ்டாலின் தேர்தலுக்கு முன்பாக பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார் உங்கள் குறைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பல்வேறு முறைகளை நடந்துவிட்டது உங்களுடைய குறைகளை நீங்கள் என்னிடத்திலே ஒரு சீட்டிலே எழுதி இந்த பெட்டியிலே போட்டீர்கள் என்று சொன்னால் நான் ஆட்சிக்கு வந்து ஒரு மாத காலத்திற்குள் உங்கள் குறைகளை தீர்ப்பதற்காக ஒரு இலாக்கா ஒதுக்கப்படும் அந்த இலாக்காவின் மூலமாக ஒரு வருட காலத்தில் உங்கள் குறைகள் தீர்க்கப்படும் சொன்னாரா இல்லையா ஆனா பாரதிய ஜனதா கட்சியை குறை சொல்வதற்கும் என்ன தகுதி இருக்குது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு கிட்டத்தட்ட வாக்குறுதிகள் தாய்மார்களை கேட்கிறேன் ஐந்து சவரனுக்கு பட்டியலா கடை சொன்னாங்க நகை கடனை ரத்து சொன்னாங்களே செஞ்சாங்களா அனைத்து குடும்ப தலைவருக்கும் ஆயிரம் ரூபா சொன்னாங்களே அதுக்கப்புறம் அந்த ஆயிரம் ரூபாய் என்ன சொன்னாங்க தகுதி வாய்ந்த குடும்ப பெண்களுக்கு ஆயிரம் நம்ம வீட்டு பொம்முளையில் தகுதி பார்த்து பேசக்கூடிய தகுதி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறதா தகுதி வாய்ந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் நீட்டு ரகசியம் நீட்டை ரத்து செய்வோம் என்று சொன்னார்களே உங்கள் பேச்சை கேட்டு இன்று வரைக்கும் இளம் குழந்தைகள் நீட்டுக்கு படிக்காமல் பரிசிலே தோல்வி அடைந்து மரணத்தை கொண்டிருக்கிறார்களே அதற்கு யார் காரணம் இந்த சின்ன எஜமான் உதயநிதி காரணம் தாலிக்கு தங்கம் போச்சு இருபத்தைந்து ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் திருமண உதவித்தொகை போச்சு ஸ்கூட்டி கொடுத்தாங்க போச்சு

இந்தியாவிலே போதைப் பொருள்கள் அதிகமாக விற்கக்கூடிய மாநிலம் என்ற முதல் பட்டியலிலே தமிழ்நாடு இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் சாதனையை பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி தராதாரம் இருக்கிறது ஜாபர் சாதிக் அவர் யார் திமுகவினுடைய கட்சியினுடைய உயர் பொறுப்பாளர் இந்த நாட்டினுடைய உயர் பதவியில் இருக்கக்கூடிய டிஐஜி அவருட்ட போய் அவார்டு வாங்கியிருக்கார் ஜாப்பர் சாதிக் மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு மூவாயிரத்தி நானூறு கிலோ இருபத்தையாயிரம் கோடிக்கு மேலாக ஒரு போதைப் பொருள் தமிழ்நாட்டிலே உழவு வருகிறது என்று சொன்னால் நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சொன்னார்கள் நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்று சொன்னார்கள் நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை என்று சொல்லுகின்ற இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இன்னைக்கு ஒரு ஒரு பிள்ளையை கஞ்சா குடிக்க இல்ல போதை பொருளை அனுமதிக்க தெரியல எத்தனை கொலைகள் தமிழ்நாட்டில் நடப்பதற்கு காரணம் இந்த போதை வஸ்துக்கள் தான் நேற்றைக்கு பாண்டிச்சேரியில ஏழு வயது சிறுமியை ஏழு கொடூர மிருகங்கள் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்து சாக்கடையிலே இருக்கிறார்கள் இதற்கு என்ன காரணம் இந்த போதை நாங்கள் ஆட்சிக்கு கொண்டு என்று சொன்னார்களே அக்கா அக்கா பேசுகின்ற பொழுது ஒருவர் பைக் செட்டு மேல ஏறி நிற்கிறார் சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க அண்ணன் இறங்குங்க சார் இறங்குங்க தம்பி இறங்குங்க தயவு செய்து இறங்குங்க நாங்க இதனமா சொன்னோம் நீங்க தானே மேடை மேடைக்கு சொன்னீங்க தேர்தலுக்கு முன்பாக இள மிதவைகள் இந்த நாட்டிலே அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னீர்களே அந்த நேரத்திலே கூட உங்களுக்கு உரைக்கவில்லையா ஒருவன் ஏறி நிற்கிறானே மேலே அப்பொழுது கூட உங்களுக்கு உரைக்கல இந்த சாரைய கடைய மூடணும்னு இந்த குற்றவாளிகள் ஜாபர் சாதிக்க ஏன் இன்ன வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் கைது செய்யவில்லை ஒருவர் திரைப்பட இயக்குனர் பகிரங்கமாக என்னுடைய தூரத்து சொந்தம் என்று சொல்லுகின்றார் என்னை கேட்காமல் எந்த தொழிலும் செய்ய மாட்டார் என்றும் சொல்லுகின்றார் கைது செல்லவில்லை கைது செய்யப்படவில்லை எங்களுடைய மார்க்கம் மது போதை விபச்சாரத்திற்கு எதிரான மார்க்கம் என்று சொல்லுகின்றாரே அமீர் சாதிக்கு எந்த மார்க்கத்தை சேர்ந்தவர் ராமநாதபுரத்திலே கடல் அட்டையை கடத்தி வருகிறார்கள் கீழக்கரை பாய்கள் எல்லாம் அப்பொழுது காவல்துறை சேர்ந்தவர்கள் தட்டுகிற தடுக்கிறார்கள் பதினெட்டு காவலர்களை கொத்துயிரும் குலவிருமாக அடித்து ராமநாதபுரம் மருத்துவமனையில் கடந்தார்களே அன்றைக்கு ஜெயலேந்திர பாபு என்ன செய்தார் அவர்களை வழக்க வாபஸ் வாங்க சொன்னார் வழக்க வாபஸ் வாங்க சொன்னார் தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருட்கள் தலைவிரித்து ஆடுகிறது என்று சொன்னால் தென் தமிழ்நாட்டிலே குறைக்கும் கொள்ளைக்கும் கற்பழிப்புக்கும் காரணமான அந்த தடை செய்வதற்கு உங்களுக்கு துப்பு இந்த நாட்டினுடைய டிஐஜி யாரோட சுத்து பயணம் போறாரு இந்த நாட்டினுடைய முதலமைச்சரோட பிலிப்பைன்ஸ் போறார் எதுக்கு போறார் அவரு இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் நேற்றுக்கு ராமேஸ்வரத்தில் நூத்தி எட்டு கிலோ போதைப் பொருள் சிக்கருக்கு அதோட மதிப்பு ஆறாயிரம் கோடின்றாங்க கிலோ ஹெராயின் மதுரை ரயில்வே கைப்பற்றப்பட்டிருக்கு அதோட மதிப்பு பல கோடி இவ்வளவு பிரச்சனை தமிழ்நாட்டில் நடந்து பிறகும் இங்கே போதைப் விற்கப்படுகிறது என்று சொன்னால் காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க காவல்துறையினுடைய பணி என்ன காவல்துறையின் கைகள் இங்கே கட்டப்பட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தில் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இங்க காவலர் இருக்காங்க கூப்பிட்டு கேளுங்க தனியா கூப்பிட்டு இப்ப சொல்ல மாட்டாங்க இவர்கள் ஆட்சிக்கு வந்த மறுகணம் இவர்கள் போட்ட உத்தரவு காவல் நிலையத்தில் லத்தியை பயன்படுத்தக்கூடாது குற்றவாளிகளை அடிக்கக்கூடாது கூடாது ஆறு மணிக்கு மேல யாரையும் கூட்டிட்டு வரக்கூடாது கிட்டத்தட்ட அறுபது சதவீத விழுக்காடுகள் காவல்துறையில பணியிடம் இல்லாமல் நிரப்பப்படாமல் இருக்கிறது அடிச்சாலே கேட்க மாட்டான் அடிச்சாலே கேட்க மாட்டான் நம்மளால போலீஸ் அடிக்க கூடாது பெருக்க போலீஸ் கையில் ஏதாவது எத்திருக்கான்னு பாருங்க இருந்தா அவங்க வீட்டுக்கு போயிருவாங்க ஏன்னா முல்ல மாதிரி முடிச்ச வைக்க எல்லா பயில யாரு இவன் தான் அவன் அடிச்சா யாருக்கு வலிக்கும் ஸ்டாலினுக்கு வலிக்கும் இளைஞர் தலைவர் உதயநிதிக்கு வலிக்கும் இப்படி திருட்டு பயில பத்து ஆண்டு காலமாக ஆட்சியில் இல்லாமல் ஆட்சிக்கு வந்ததற்கு அப்புறம் அராஜகம் தமிழ்நாட்டிலே கட்ட பஞ்சாயத்து தமிழ்நாட்டிலே காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது முன்னாள் என்ன செஞ்சுட்டு போனாரு நல்ல மனிதர் கொய்யாப்பழம் சாப்பிடுங்க கரும்பு ஜூஸ் குடிங்க சைக்கிள் போங்க அவர் தான் மக்கள் மேல வைத்திருந்த அக்கறை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே போதை பொருள் சராசரியாக கிடைக்கிறது என்று சொன்னால் இந்த திராவிட கழகத்தில் ஒரு பிள்ளை ஒரு சின்ன பிள்ளை அந்த பிள்ளை பேசும் இந்து ஆனால் இன்றைக்கு திமுக பொறுப்பாளர்கள் எத்தனை பேர் தமிழ்நாட்டிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இன்னொருத்தர் இருக்கார் ஆண்டி முத்துராஜா சமூக நீதி போராளி ஆண்டி முத்துராஜா அவங்க அப்பாவை புதைச்சிட்டு வழிபடுவார் அவன் பொண்டாட்டியை புதைச்சிட்டு சிலுவையை வச்சு வழிபடுவாரு பேசக்கூடிய ஆண்டி ராஜா அதெல்லாம் ஒரு கரெக்டாக ஒரு ஒன்னே முக்கால் அடி அவனுக்கு வாய் வாய் இருக்குன்னு அவன் என்னென்னலாம் பேசுகிறான் வருமார் ஸ்ரீராமனை பழித்து பேசுகின்றான் இந்த பாரத தாயை பழித்து பேசுகின்றான் இந்து சனாதன தர்மத்தை உணராதவன் இந்து சனாதன தர்மத்தில் எதை சொல்லி இருக்கிறது எல்லா ஆலயங்களிலுமே வாகனங்கள் மிருகங்களாக வைக்கப்பட்டிருக்கிறது என்ன காரணம் மயில் வாகனம் சிம்ம வாகனம் யானை வாகனம் என்று எதற்காக அப்படி வைக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் ஜீவகாரணியம் இந்து சனாதன தர்மம் என்பது மனிதரை போல் விலங்கை நேசி என்று சொல்வதுதானே மனிதரை போல் விலங்கை நேசி என்பதற்காகத்தானே அதை சொன்னார்கள் அவன் சொல்றான் இன்னைக்கு இந்தியான ஒரு நாடு இல்லை இவை எங்கிருந்து தான் வந்தானே தெரியல இந்தியா என்ற ஒரு நாடு இல்லை இந்தியா இந்து என்ற ஒரு மதம் இல்லை என்றெல்லாம் பேசுறானே இவை என்ன கான்ஸ்டியூஷன்ல அமைச்சரா இருக்கிறான் பட்டியல் இனத்தில் இந்து இல்லைன்னா ஜாதி இல்லை மதம் மாறிட்டா ஜாதி இல்லை நீ இந்து கான்ஸ்டியூஷன்ல நின்றுகிட்டு இந்து மதம் இல்லைன்னு சொல்றான் இதை ஏன் உச்ச நீதிமன்றம் வந்து அவன் பதவியை பறிக்க கூடாது அதை செய்யாது சமூக நீதி பேசக்கூடிய ஆண்டிமுத்த ராஜா தம்பி அவர்களே நீங்க ஸ்டாலின் பக்கத்தில் ஒரு திரையரங்கில உட்கார போனீங்க என்ன சேர தூக்கிட்டாங்க நீ சமூக நீதி முதல்ல ஸ்டாலின் பக்கத்தில் போய் உட்கார்ந்து பேசு எத்தனை ஆண்டு காலமானாலும் திமுக தலைவராக முடியுமா இல்ல திமுக அந்த குடும்பத்தை தவிர உங்களால் அடுத்த கட்ட நகர்வுக்கு போக முடியுமா உயர் பதவிக்கு போக முடியுமா முடியாது ஏனென்று சொன்னால் அது ஒரு குடும்ப கட்சி எப்படிப்பட்ட குடும்ப கட்சி நாடு பிடிக்க வந்த நாடோடி கூட்டம் அது திருட்டு ரயில் ஏறி வந்து இந்த தமிழ்நாட்டை திருடி வைத்துக்கொண்டு மக்களை தினம் தினம் சித்திர செய்து கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட கட்சியில் இருந்து கொண்டு சனாதன தர்மத்தை எதிராக பேசுவதும் இந்து மதத்தை இந்திய தேசத்தையும் இழிவாக பேசுவதும் எண்ணற்ற தேசபக்தர்களால் இந்த தேசத்திற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த இந்த தாய் திருநாட்டை பறித்து பேசுவதும் எப்படி உங்களுக்கெல்லாம் துணி வருகிறது என்று சொன்னால் உங்களால் தான் தேர்தல் வந்துவிட்டால் பள்ளியிலித்து ஐநூறு ரூபாய் பெற்றுக் கொள்கிறோமே அந்த தைரியத்தில் தான் இது போன்ற கலுசடைகள் எல்லாம் பேசி வருகிறது இந்த கலுசடைகள் பேசுவதற்கு காரணம் அவன் கொடுக்கும் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் கொடுத்து அந்த நாட்டை வாங்கி வச்சிருக்கான் தலைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்து தான் அவன் ஏலனத்திற்கு எதையும் பேசக்கூடிய நிலைக்கு வருகிறான் என்று சொன்னால் காரணம் நாம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் மதுரை பொதுக்கூட்டத்திலே பசுமன் முத்துராமலிங்க தந்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை எங்களுடைய அண்ணாமலை அவர்கள் ஒப்பிட்டு பேசினார் என்னடா தவறு கலைஞரோட ஒப்பிட்டு பேசினார் தாண்டா தப்பு பெரியாரோட ஒப்பிட்டு பேசினா தாண்டா தப்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடியோடு தேவரோடு ஒப்பிட்டு பேசுவதில் என்ன தவறு இருக்கிறது வங்கத்து செய்யும் நேதாஜியை குருவாக கொண்டு வர பசும் முத்துராமலிங்க தேவர் இந்த தேசத்தை தெய்வீகமாகவும் இரு கண்களாக போற்றி பாதித்தவர் பசுமன் முத்துராமலிங்க தேவர் இந்த கூட்டத்தில் இருக்கிறவன் ஒவ்வொருவரும் யாராரெல்லாம் இந்த தேசத்தை நேசிக்கிறீர்களோ இந்த தனாதன தர்மத்தை ஏற்றுக்கொள்கிறீர்களோ இந்த சனாதன தர்மத்தை யார் உள்வாங்கிறீர்களோ எல்லாருமே தேவர் தான் நீ நானுமே தேவரா இந்த நாட்டினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏன் தேவரோட ஒப்பிட்டு பேசக்கூடாது திடீர் பட்டாளர் வந்துட்டான் டூ நரேந்திர மோடியோட ஒப்பிட்டு பேசுறாரு தேவர் என்ன செய்தார் இந்த மக்களை நேசித்தார் இந்த மண்ணை நேசித்தார் இந்த தர்மத்தை நேசித்தார் அதைத்தான் மோடியும் நேசிக்கிறார் அதனால அவர் தான் தேவர் நான் சொல்றேன்டா இந்த மண்ணையும் மக்களையும் இந்த சனாதன தர்மத்தை எவ்வளவு நேசிக்கிறானோ அவெல்லாம் தேவர்தான் ஏன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இருக்கக்கூடாது அந்த பெருமை கூட அவருக்கு வந்துடக்கூடாது ஏன் அவரை சாதிய பட்டத்துக்குள்ளேயே வச்சிருக்கணும் அந்த சாதிக்குள்ளேயே வச்சிருக்கணும் அதனால தான் தேவரோடு ஒப்பிட்டு பேசினதை கூட அவனால் பொறுத்துக்கிற முடியல திரு அண்ணாமலை பேசுகின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார் என்னுடைய தலைவர்களின் முதன்மையான தலைவராக பசுமன் முத்துராமலைக்கே தேவரை வைத்திருக்கிறேன் என்று சொன்னானே ஒரு திமுக காரனை சொல்ல சொல்றா டேய் ஒரு அதிமுக காரனை சொல்ல சொல்றா ஒரு கம்யூனிஸ்ட் காரனை சொல்ல சொல்றா ஒரு மாநில தலைவர் பசுமன் முத்துராமலிங்க தேவர் தான் என்னுடைய முழுமுத கடவுள் என்று சொல்லி ஒரு கட்சிக்காரனை சொல்ல சொல்றா சொன்னா என்ன ஆகும் அந்த சாதிகாரை ஓட்டு போட மாட்டான் இந்த சாதிகாரை ஓட்டு போட மாட்டான் அதனால சொல்றதுக்கு பொத்துறையில் எங்களுக்கு வாக்கு முக்கியம் இல்ல இந்த நாட்டுக்காக பண்ணினார்களோ இந்த தேசத்திற்காக நான்காயிரம் நாட்கள் சிறையில் இருந்தாரோ பசுமன் தான் எனக்கு தேவை வாக்கு தேவையில்லை என்று அண்ணாமலை நீ சொல்ல முடியுமா நீ சொல்ல மாட்டேன் உங்களுக்கு தேவை வாக்கு தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் எனக்கு நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் காரி துப்பி இருக்கு எதுக்கு தெரியுமா இந்து இந்து சனாதன ஒழிப்பு போற மீட்டிங்ல போய் பேசி சனாதனத்திற்கு எதிராக பேசியதற்காக உச்ச நீதிமன்றம் இருக்கு நீ நாட்டினுடைய அமைச்சரா இருக்கிற இந்த நாட்டினுடைய அமைச்சராக இருந்து கொண்டு நீ எப்படி சனாதன தர்மத்தை பேச முடியும் கேட்டதுக்கு இவங்க மன்னிப்பு கேட்கறதுல பலைய கல்யாட தெரியுமா சட்டபேத அம்பேத்கர் புத்தகத்தை பெரியார் என்ற ஒரு நபர் ராமசாமி சென்னையில சட்டத்தை எரித்தார் சட்டத்தை எரித்த உடனே நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்த வைக்கப்பட்ட பொழுது அந்த நீதிமன்றத்தில் சொன்னது நான் சட்டத்தில் எரிக்கலங்க வெறும் பேப்பரை அப்பேன் ராமசாமி சொன்ன வார்த்தை அதே மாதிரி என்ன சொல்வாரு நான் அப்படி பேசவே இல்லைங்க ஏன் பார்ஃபியூம் பண்ணிட்டாங்க ஏதோ வாய்ஸை பார்த்துட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க இவங்க மன்னிப்பு கேட்கறது தாங்க மாட்டாங்க உலகத்தில் ஒரு ஈத்திர கூட்டம் இந்த கூட்டம் இந்த நாட்டில் தொடர்ந்து வன்முறைகள் பெருகி வருகிறது என் என் மக்கள் யாத்திரையிலே ஒரு மாற்றத்தை காணப்போகிறது தமிழ்நாடு பட்டு தொட்டியெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நடந்து போகின்ற பொழுதெல்லாம் ஒரு நடிகர் பின்னால் கூட்டம் போக பார்த்திருக்கிறோம் இல்லை ஒரு பிரபலமான ஆறுகள் பின்னாலே கூட்டம் போக பார்த்திருப்போம் திரு அண்ணாமலை அவர்கள் இப்பொழுதுதான் இந்த மாநிலத்தினுடைய தலைவராக வந்தார் ஆனால் அவரை காண்பதற்கு கொட்டும் மலையிலும் சுட்டரிக்கும் மேலிலும் எண்ணற்ற மக்கள் கூவி நிற்கிறார்கள் என்று சொன்னால் கூடி நிற்கிறார்கள் என்று சொன்னால் இந்த தமிழகத்திற்கு ஒரு மாற்றத்தை வேண்டும் என்பதுதான் மக்களுடைய சிந்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது மக்கள் இந்த தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் திராவிட அரசியலுக்கு ஒரு இல்லாத ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் திரு அண்ணாமலை அவர்களுடைய யாத்திரையில் எத்தனை குழந்தைகள் எத்தனை தாய்மார்கள் எத்தனை முதியவர்கள் நடக்க முடியாதவர்கள் கூட தவறு வந்து திரு அண்ணாமலை அவர்களை சந்தித்தார்கள் என்று சொன்னால் இந்த மண்ணிலே மாற்றம் வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள் போதும் இந்த திருட்டு கூட்டத்திற்கும் இந்த கூட்ட வேசகார கூட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அதனால்தான் இன்று அண்ணாமலை பக்கம் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் திரும்பி இருக்கிறார்கள் சமூக நீதி என்பது மத இன்மை இல்லை என்பது ஒரு மதத்தை பழித்து விட்டு ஒரு மதத்தை இழிவாக பேசிவிட்டு அதே மேடையிலே உட்கார்ந்து பள்ளி கொண்டு மத சார்பின்மை பேசக்கூடிய கூட்டம் எங்களுடைய கூட்டம் அல்ல இந்து சனாதன தர்மம் எங்களை எதை சொல்லி தருகிறது என்று சொன்னால் அல்லாவை ஏற்க சொல்லியிருக்கிறது ஜீசஸை ஏற்க சொல்லி இருக்கிறது ராமனையும் ஏற்க சொல்லி இருக்கிறது அதுதான் இந்து சனாதன தர்மம் நாங்கள் அல்லாவை கடவுளாக ஏற்கிறோம் இயேசுவை கடவுளாக ஏற்கிறோம் ராமனையும் கடவுளாக ஏற்கிறோம் இதுதான் சனாதன தர்மம் இந்த சனாதனத்தை ஒழிச்சுட்டு நீ என்னடா மணியாட்ட போற மனிதனை மனிதனாக பார் என்கிறது சனாதனம் மனிதருக்குள்ள ஏற்ற தாழ்வு இல்லை என்று சொல்கிறது சனாதனம் இப்படிப்பட்ட எண்ணற்ற நலத்திட்டங்களை நல்ல விஷயங்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று உங்களோடு எங்களுக்கும் ஆசை இருக்கிறது காலத்தில் எண்ணத்தை குறையை கண்டார்கள் இலங்கையிலே பிடிப்பட்ட காஷ்மீரில் பிடிப்பட்ட மீனவர்கள் தூக்கு கயிற்றை கயிற்று தொங்க போகின்ற வேலையிலே அவர்களை மீட்டுக் கொண்டு வந்தார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு எத்தனை துப்பாக்கி செலவரம் காங்கிரஸ் கொண்டு இத்தாலியை மீனவர்களை சுட்டு பழகினார்கள் யாராவது ஒரு நாள் இந்திய மீனவர்களை தொட முடியுமா இலங்கைக்காரன் இதுவரைக்கும் எத்தனை பேரை சிறைபிடித்திருக்கிறான் ஆனால் இவன் டெய்லி பொய் அவுத்து விடுறது இலங்கையில மீனவனை பிடிக்கிறான் சுடுறான் அடிக்கிறான் இதுவரைக்கும் எத்தனை சென்ற ஆட்சியில கூட அங்கு அங்கொன்று இங்கொன்றாக தொடர்ந்து நடந்து கொண்டு இருந்தது காங்கிரஸ் பீரியடில் பாரதிய ஜனதா கட்சி என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ உலக நாடுகளில் உலக அரங்கிலே நூத்தி இருபத்தி ஏழு பிரதமர்கள் மத்தியிலே உயர்ந்த பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்று உலக அரங்கிலே இன்னைக்கு பரசாட்டப்படுகிறாரே ஒரு தாயின் காலிலே விழுவது சகஜம் ஒரு மூத்தவரின் காலிலே விழுவது சகஜம் ஆனால் ஒரு நாட்டின் அதிபர் இன்னொரு நாட்டினுடைய பிரதமர் காலிலே விழுகிறார் என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய காலில் தான் இது உனக்கும் எனக்கு பெருமை இல்லையா இந்த பெருமை கூட நமக்கு கிடைக்க கூடாது என்று சொல்லுகின்ற இந்த நாசகார சக்திகள் இந்தியா கூட்டணி கூட்டணி அந்த ஐஎன்டிஏ கூட்டணியை ஒருங்கிணைத்தவர் யார் ஸ்டாலின் அந்த ஸ்டாலின் யார் மக்களை சுரண்டி சர்க்காரியா கமிஷனிலே கூட விஞ்ஞான முறையிலே திருடிய கூட்டம் என்று பேர் வாங்கிய கூட்டம் அடுத்து லல்லு பிரசாத் யாரோ அவர் யார் நாட்டுத் தீவிடம் ஊரல் குதிரைக்கு அல்வா வாங்கி போட்டேன் யானைக்கு அல்வா வாங்கி போட்டேன் கணக்கு எழுதுன லல்லு பிரசாத் யாதோ ஒரு பக்கம் ஒரு பக்கம் மாயாவதி மம்தா பேரரசி அந்த மன்ஜா பேரரசி நக்ஸரட் பயங்கரவாதிகள் ஆதரவாளர் ஒரு பக்கம் இந்த நாட்டை பூரா சுத்தம் போறேன்னு சொல்லி விளக்கம் மாறாட வந்த கச்சரிவால் யாரோட உட்காந்துருக்கான் இந்த திருட்டு கூட்டத்தோட உட்காந்துருக்கான் இன்னைக்கு காங்கிரஸ் கர்நாடகாவில் இன்னைக்கு எல்லா பக்கமும் குண்டு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு காரணம் என்ன எங்கனால இல்லை கர்நாடக தேர்தலில் என்ன சொன்னா தேர்தல் முடிஞ்ச அடுத்த நாள் பேட்டி கொடுக்குறான் பேட்டி கொடுக்கிறேன் சொல்றான் எங்களால தான் நீ ஆட்சியில் உட்காந்துருக்க நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும்னா கேட்கல குண்டை வச்சான் பெங்களூர் கர்நாடகா எல்லா பக்கம் குண்டு வெடிக்குது இந்த நிலையை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் தேசம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி மலர வேண்டும் தாமரை ஒவ்வொரு வீட்டிலும் மலர வேண்டும் அப்பொழுதுதான் இந்த நாட்டிலே நீயும் நானும் சந்தோஷமா இருக்க முடியும் இன்னைக்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களையும் நாங்கள் சொல்லுகின்றோம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகள் இந்த திருட்டுப் பயில்களை பூரா அவங்களை ஏமாத்துறான் வருஷம் பூரா அவங்கள வாக்கு வங்கியா பாக்குறான் இன்னைக்கு உத்தரபிரதேச போய் பார்க்கணும் யார் வேணா எந்த போய் பார்க்கலாம் அடுத்த ஆளுக்கு தான் தடை அங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி இஸ்லாமியர்களுக்கு செய்த சாதனையை கூட சொல்ல விடுறதுல வேலூர் இப்ராஹிம் எங்க போனாலும் அவருக்கு பின்னால ஓடுங்க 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 விரட்டி விடுவான் ஏன்னா அந்த திராவிட மாடல் மக்களை ஏமாத்தி வைத்திருக்கிறது மக்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல் அல்ல ஸ்டாலின் எவ்வளோ தப்பித்தவரை மகா பிரதமராக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர வேண்டும் என்பதற்காக எப்படி பசுமன் முத்துராமலிங்க தேவர் நேதாஜியை நேசித்தாரோ அந்த நேதாஜியுடைய சிலையை டெல்லி வைத்தவர் அடிமை சின்னமாக இருந்ததை அகற்றிவிட்டு நேதாஜி சிலையை வைத்தவர் அந்தமான் தீவை எடுத்துவிட்டு நேதாஜி என்று வைத்தவர் எப்படி நேதாஜிக்கு அவருடைய மரணத்தினுடைய ரகசியத்தை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆணை பிறப்பிட்டு இலாக்கா ஒதுக்கி அதுக்கான வேலையை செய்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த வேலையை செய்த நமக்கெல்லாம் நமக்கெல்லாம் யார் தேசத்தை நேதாஜி தான் அந்த நேதாஜி அவர் தேசத்தந்தையாக ஏற்றுக் கொண்டிருக்கிறாரே அப்பொழுது அவர் தான் மீண்டும் இந்த இந்திய திருநாட்டை ஆள வேண்டும் என்று சொல்லி பேச வாய்த்தவைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி ஜெய் ஜெய்ஹிந்த் மேலும் இது போன்ற வீடியோகளை தேசிய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்